வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதை வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அது நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனலை பற்றி கண்டிப்பாக ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஒரு த்ரீ பிஹெச்கே வீடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கா பிளானோட கட்டியிருக்கிற ஒரு வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை சென்ட் லேண்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்கிற ஒரு வீடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. உள்ள என்ட்ரன்ஸ் உடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கார் பார்க்கிங், நல்லா ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்க. கேட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்னு பெரிய கேட்டாக கொடுத்து உங்களுக்கு சைடில் கார்டன் வைக்கிற மாதிரி செட்டப்பும் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரீமியமாக இருக்குதுங்க வீடு. நல்லா ப்ரீமியமாக ஒரு வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு நல்லா செட் ஆகும். மொத்தம் மூன்றரை சென்ட் லேண்டில் கீழே வந்து ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், உள்ளே படிக்கட்டு வச்சு மேலே டபுள் பெட்ரூமோட வீடு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வீடு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கா ஃபினிஷிங்க. ஜன்னல், டோர் எல்லாமே தேக்கில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ வந்து நெக்ஸ்ட் டைம் அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடலர் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. கீழே வந்து பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து வித் அட்டாச்சு பாத்ரூமோடு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பல்லடம் போகக்கூடிய ரோட்லைங்க, ராயர்பாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்குதுங்க. ராயர்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டர் தூரம் தான். மொத்தம் மூன்றரை சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட விலை என்னென்னு கேட்டிங்கன்னா எண்பது லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனல் நம்ம நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் எப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு திருப்பூர் பல்லடம் ரோடு ராயர் பாலத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா எண்பது லட்ச ரூபா. ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகஸ்டபுள் தான். த்ரீ பிஹெச்கே வீடுங்க. மேலேயும் இதே மாதிரி இரண்டு பெட்ரூம் இருக்கிறது.